நடக்க சொல்லி தாரும் இயேசுவே இயேசுவே, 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 நடக்க சொல்லி தாரும் இயேசுவே இயேசுவே. தனித்து செல்ல முடியவில்லை தவித்து நிற்கும் பாவி நான், தனித்து செல்ல முடியவில்லை தவித்து நிற்கும் பாவி நான், நடக்க சொல்லி தாரும் இயேசுவே இயேசுவே, நடக்க சொல்லி தாரும் இயேசுவே இயேசுவே. இருள் நிறைந்த உலகம் இது, துன்பம் என்னை நெருக்குதே. இருள் நிறைந்த உலகம் இது, துன்பம் என்னை நெருக்குதே. அருள் பெருகும் ஒளியாகி அன்பு தந்து தேவனே, அருள் பெருகும் ஒளியாகி அன்பு தந்து தேவனே, நடக்க சொல்லி தாரும் இயேசுவே இயேசுவே, நடக்க சொல்லி தாரும் இயேசுவே இயேசுவே. உம்மை விட்டு நான் விலகினாலும் என்னை மன்னித்து உம்மோடு அழைத்து செல்லும் இயேசுவே. அடம் பிடித்து விலகிடுவேன் கருணையோடு மன்னியும். அடம் பிடித்து விலகிடுவேன் கருணையோடு மன்னியும். கரம் பிடித்து உம்முடனே அழைத்து செல்லும் இயேசுவே. கரம் பிடித்து உம்முடனே அழைத்து செல்லும் இயேசுவே. நடக்க சொல்லி தாரும் இயேசுவே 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 இயேசுவே. கிருபையிதே தெய்வ கிருபையிதே, கிருபையிதே தெய்வ கிருபையிதே, தாங்கி நடத்தியதே இயேசுவிலே பொன்னேசரிலே அகமகிழ்ந்தே நாம் ஆனந்திப்போம். ஆருயிர் அன்பராய் எங்களுடனே ஜீவிய பாதையிலே இயேசுபரன். ஆருயிர் அன்பராய் எங்களுடனே ஜீவிய பாதையிலே அனுதினமும் வழி நடந்தே அவரது நாமத்தில் காத்தனரே. நல்ல போராட்டம் போராடி ஜெயித்தே நித்திய ஜீவனை நாம் பெற்றிடவே. நல்ல போராட்டம் போராடி ஜெயித்தே நித்திய ஜீவனை நாம்
விசுவாசத்தில் நிலைத்திடுவோம், அசையாது அழைப்பினை காத்துக் கொள்வோம். ஆவியும் மணவாட்டியும் ஆவலுடன் வாரும் என்று அழைக்கின்றாரே, வாரும் என்றே. ஆவியும் மணவாட்டியும் ஆவலுடன் வாரும் என்று அழைக்கின்றாரே. சீயோனே நீ பாருனக்காய் நாயகன் இயேசு தாம் வெளிப்படுவார். கிருபையிதே தெய்வ கிருபையிதே, கிருபையிதே தெய்வ கிருபையிதே, தாங்கி நடத்தியதே. இயேசுவிலே உன்னேசரிலே அகமகிழ்ந்தே நாம் ஆனந்திப்போம்.
கிறிஸ்துவுக்குள் அன்பான Nal Meiparain Kural நேயர்களே, உங்களை யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன், வாழ்த்துகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் பண்டிகையை ஆசரித்து முதலாவது வாரத்திற்குள் நாம் பிரவேசித்திருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை ஆசரித்திருக்கிற நாம் அந்த உயிர்த்தெழுதலின் மூலமாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நன்மைகளை பெற்று கொண்டிருக்கிறோமா என்பதை நாம் ஆராய்ந்து நிதானித்து அறிய நாம் கருத்துள்ளவர்களாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். ரோமர் ஐந்தாவது அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது வசனங்களை நான் வாசிக்கிறேன். ஆகையால் ஒரே மீறுதலினாலே எல்லா மனுஷருக்கும் ஆக்கினைக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டானது போல, ஒரே நீதியினாலே எல்லா மனுஷருக்கும் ஜீவனை அளிக்கும் நீதிக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டாயிற்று. அன்றியும் ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகள் ஆக்கப்பட்டது போல, ஒருவருடைய கீழ்ப்படிதலினாலே அநேகர் நீதிமான்களாக்கப்படுவார்கள் என்பது. நாம் வாசிக்கிட்ட வேத பகுதியிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதியிலே ஆதாம் ஏவாள் செய்த பாவத்தின் நிமித்தம் பரம பிதாவாகிய யெகோவாவு கூட, பிதாவோடு கூட மனிதன் கொண்டிருந்த ஐக்கியம் அங்கே சீர்குலைந்து போயிற்று. குளிர்ந்த வேளையிலே, சாயங்கால வேளையிலே தேவனாகிய கர்த்தர் தாம் படைத்த இந்த ஆதாமோடும் ஏவாளோடும் ஏதேன் தோட்டத்திலே தினமும் அவர் சஞ்சரித்து கொண்டிருந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். தாம் சிருஷ்டித்த மனிதனை தம் சாயலிலே உருவாக்கி தம்மோடு கூட என்றென்றும் இருக்கும்படியாக அவனை ஒரு பரிசுத்த மனிதனாக, மனுஷியாக அவர் அங்கே ஏதேன் தோட்டத்திலே அவர் வைத்திருந்ததை நாம் பார்க்கிறோம். ஆனால் ஆதாம் ஏவாள் கீழ்ப்படியாமல் போனபடியினாலே பாவம் செய்து தேவனோடு சஞ்சரிக்கிற, நித்தமும் அவரோடு கூட உலாவுகின்ற ஒரு மகிமையான, ஒரு ஆசீர்வாதமான ஒரு ஜீவியத்தை அவர்கள் இழந்து போனார்கள். மரணமே இல்லாத ஒரு வாழ்வை தேவனாகிய கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்திருந்தார். ஆனால் கீழ்ப்படியாமையினாலே அதை அவர்கள் இழந்து போனார்கள். அது நிமித்தமாக பாவம் மனு குலத்திற்குள்ளாக பிரவேசித்தது. அன்று முதல் இன்று வரைக்கு அந்த பாவம் மனுக்குலத்தை ஆட்கொண்டிருக்கிறது. மனுக்குலம் இந்த பாவங்களுக்கு அடிமைகளாக இருக்கிறார்கள். பாவம் செய்தால் அதற்கு தண்டனை உண்டு. அதை தான் நாம் இங்கே பார்க்கிறோம். ஒரே மீறுதலினாலே எல்லா மனுஷருக்கும் ஆக்கினைக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டானது போல. அப்படி என்று சொன்னால், ஒரு தவறு என்று ஒரு மனிதன், ஒரு மனுஷி, இல்லை என்றால் ஒரு குழந்தை யாதொருவர் செய்தாலும் அதற்கு ஒரு தண்டனை உண்டு என்பது நிச்சயம். ஏனென்றால் தவறு செய்கின்றவர்கள் அந்த தவறிலிருந்து திருந்துவதற்கு, தன் தவறை உணர்வதற்கு தண்டனை என்கின்ற ஒரு பிரம்பு கையாளப்படுகின்ற பொழுது அது அவர்கள் செய்த தவறை உணர்த்தி அந்த தவறை மீண்டும் அவர்கள் செய்யாதபடிக்கு அவர்களை வழி நடத்துகிறதாக அங்கே இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது மனிதன் கீழ்ப்படியாமை என்கின்ற ஒரு பெரும் பாவத்தை செய்கின்ற பொழுது அதற்கும் தண்டனை உண்டு. அந்த தண்டனை ஆக்கினை தீர்ப்பு, அக்கினி கடல் என்று சொல்லி நாம் வேதத்திலே பார்க்கிறோம். கீழ்ப்படியாமைக்கு இவ்வளவு பெரிய தண்டனையா என்று சொல்லி நாம் கேட்கக்கூடும். கீழ்ப்படியாமை என்பது ஒரு சாதாரணமான ஒரு பாவம் அல்ல. அது எல்லா பாவத்துக்கும் ஒரு ஊற்றுக்கண்ணாக இருக்கிறது. மனிதன் எப்பொழுது கீழ்ப்படியாமல் போகிறானோ அப்பொழுது அவன் திரளான பாவங்களை செய்வதற்கு அவன் தன்னை அடிமையாக விற்று போடுகிறான். இந்த கீழ்ப்படியாமைதான் மற்ற எல்லா பாவங்களுக்கும் ஒரு ஊற்றுக்கண்ணாக அங்கே இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். அப்படி இருக்கின்ற பொழுது மனிதன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட வேண்டும், அவன் நித்திய நரகத்துக்குள்ளாக அவன் தள்ளப்பட வேண்டும் என்பது எப்பொழுது மனிதன் கீழ்ப்படியாமல் போனானோ அப்பொழுதே அந்த தண்டனைக்கு அவன் உட்படுத்தப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் அந்த தண்டனையிலிருந்து மனுக்குலத்தை மீட்டெடுப்பதற்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு மனுக்குலமாக மனுஷகுமாரனாக அவர் வந்தார். அவர் வந்து மனுக்குலத்தினுடைய மீட்புக்காக ஆதாம் மூலமாக, ஆதாமின் கீழ்ப்படியாமையின் மூலமாக மனிதனுக்குள் வந்த பாவத்தை நிவிர்த்தி செய்யும்படியாக அந்த ஒரே மனிதனுடைய மீறுதலினாலே மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஆக்கினை தீர்ப்பிலிருந்து அவர்களை மீட்டெடுக்கும்படியாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார். அவர் இந்த உலகத்துக்கு வந்த அந்த பிரதான நோக்கத்தை கல்வாரி சிலுவையிலே நிறைவேற்றினபடியினாலே நாம் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை நாம் பண்டிகையாக ஆசரித்திருக்கின்றோம். அப்படியானால் அந்த பண்டிகையை ஆசரித்த நாம் நித்திய ஆக்கினை தீர்ப்பிலிருந்து, அந்த தண்டனையிலிருந்து விடுதலை பெற்றிருக்கிறோமா என்பதை நாம் நிதானித்து அறிய வேண்டும். ரோமர் ஆறாவது அதிகாரத்திலே ஆறாம் வசனம் சொல்லுகிறது, நாம் இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடி பாவ சரீரம் ஒழிந்து போகும் பொருட்டாக நம்முடைய பழைய மனுஷன் அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்டதென்று அறிந்திருக்கிறோம். மரித்தவன் பாவத்துக்கு நீங்கி விடுதலையாக்கப்பட்டிருக்கிறானே என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டதன் மூலமாக நம்முடைய பாவங்களுக்கெல்லாம் அவர் பரிகாரம் செய்து விட்டார்.
இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு மனுஷகுமாரனாக வருவதற்கு முன்பும் அவர் வந்ததற்கு பின்பும் மனிதன் செய்த எல்லா பாவங்களுக்கும் பரிகாரம் செய்து ஆயிற்று. இப்பொழுது சத்ருவானவன் இல்லை என்றால் உலகத்தில் இருக்கின்ற இன்னொரு மனிதர்கள் நம்முடைய பாவங்களை நமக்கு அடையாளம் காட்டி சுட்டி காட்டி நீ ஒரு பாவி என்று நம்மை சொல்ல முடியாது. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து எல்லா பாவங்களுக்கும் பரிகாரம் செய்து விட்டார். இன்று தாயின் கருவில் ஒரு குழந்தை உருவாயிருக்கிறது. இன்னும் சில மாதங்களில் அந்த குழந்தை இந்த உலகத்துக்கு வரப்போகிறது என்றாலும் அந்த குழந்தையினுடைய பாவங்களையும் இயேசு கிறிஸ்து சுமந்து தீர்த்து விட்டார் சிலுவையிலே. ஆகவே இனி மனிதனை, மனுஷியை பாவி என்று சொல்லுவதற்கு இந்த உலகத்திலே யாதொன்றுக்கும் அதிகாரமும் வலிமையும் கிடையாது. சத்துருவானவனுக்கு அதிகாரமும் வலிமையும் கிடையாது. அப்படியானால் நான் செய்த பாவங்கள், நான் செய்த மீறுதல்கள், ஒருவேளை இந்த கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற வேளையிலும் கூட அநேகர் சிலர் உங்களுடைய இன்றைய காலை தினத்தின் பாவங்கள், இல்லை என்றால் நேற்றைய தினத்தின் பாவங்கள் ஏதாவது ஒன்று உங்களை இப்பொழுது நீ ஒரு பாவிதான், இதை நீ செய்திருக்கிறாய் என்று சொல்லி உங்களை அது குற்றப்படுத்தக்கூடும். ஆனால் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீ பாவி இல்லை, நான் உனக்காக கல்வாரி சிலுவையிலே மரித்து உயிர்த்திருக்கிறேன், உன் பாவங்களை நான் பரிகரித்து விட்டேன். நீ இனி பாவி என்று அழைக்கப்படுவதில்லை, நீ நீதிமானாக பரிசுத்தவானாக நீ அழைக்கப்படுவதற்கு பாத்திரவானாய் இருக்கிறாய் என்று சொல்லுகிறார். அப்படியானால் நான் எப்படி பரிசுத்தவானாக முடியும், எப்படி நீதிமானாக முடியும்? அதை தான் வேதம் சொல்லுகிறது. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கத்தை பெறுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் வேதம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது? இயேசு கிறிஸ்து ஆதி முதல் அந்தம் வரைக்கும் உள்ள எல்லா மனுக்குலத்தின் பாவங்களையும் அவர் கல்வாரி சிலுவையிலே சுமந்து தீர்த்து முடித்து விட்டார்.
இப்பொழுது இயேசுவின் நாமத்தின் மேல் விசுவாசம் வைத்து, இயேசு என் பாவங்களை சுமந்து தீர்த்து விட்டபடியினால் நான் பாவி அல்ல, நான் ஒரு நீதிமான், நான் ஒரு பரிசுத்தவான். என் கிரியைகளின் நிமித்தமாக அல்ல, இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் நிமித்தமாக, கல்வாரி சிலுவையின் மரணத்தின் நிமித்தமாக நான் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறேன். அவருடைய இரத்தத்தால் நான் கழுவி சுத்திகரிக்கப்பட்டிருக்கிறேன். இதை நான் விசுவாசிக்கிறேன், அறிக்கையிடுகிறேன். இப்பொழுது இதுவரை இந்த கர்த்தருடைய இந்த வார்த்தையை நான் கேட்கின்ற இந்த நேரத்திற்கு முன்பாக வரை நான் செய்த பாவங்களை எல்லாம் நான் இயேசுவின் நாமத்தினாலே நான் அறிக்கையிடுகிறேன். இனி இந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன். இந்த பாவத்தை நான் செய்யாதபடிக்கு இயேசு கிறிஸ்து என்னை காத்துக்கொள்வார் என்று சொல்லி நீங்கள் விசுவாசித்து அறிக்கை செய்வீர்கள் என்று சொன்னால் இப்பொழுதே உங்கள் பாவங்கள் உங்களுக்கு மன்னிக்கப்படும். நீங்கள் பாவி என்று அழைக்கப்படுவதற்கு பாத்திரவான் அல்ல, அதற்கு மாறாக பரிசுத்தவான் பரிசுத்தவாட்டி என்று அழைக்கப்படுவதற்கு பாத்திரவானாயிருக்கின்றீர்கள். இவ்வளோ பெரிய சிலாக்கியத்தை கர்த்தர் ஆகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கல்வாரி சிலுவையிலே பெற்றுக் கொடுத்திருக்கிறார். இதை நீங்கள் விசுவாசித்தால் போதும். இயேசு எனக்காக மரித்தார், எனக்காக உயிர்த்தார் என்று சொல்லி விசுவாசித்து உங்களுக்கு உணர்த்தப்பட்ட பாவங்களை நீங்கள் அறிக்கை செய்து விட்டு விடுங்கள். கர்த்தர் உங்களை பரிசுத்தமாக்க வல்லவராயிருக்கலாம். ஒருவேளை உங்கள் பாவங்களை இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள் பார்த்திருக்கலாம், உங்கள் மீறுதல்களை அறிந்திருக்கலாம். அவர்கள் உங்களை பார்க்கின்ற பொழுது, நீ ஒரு பாவி, இவள் ஒரு பாவி, இவன் ஒரு பாவி, இவன் ஒரு அக்கிரமக்காரன், இவன் ஒரு மீறுதல்காரன் என்று சொல்லலாம். அது உங்களை வேதனைப்படுத்தக்கூடும். ஆனால் என் ஆண்டவராகிய இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ என்னை விசுவாசிக்கிறாய் அல்லவா? இனி நான் பாவம் செய்ய மாட்டேன் என்கின்ற ஒரு உடன்படிக்கையை என்னோடு கூட நீ பண்ணிக்கொள். நான் நீ இந்த வேதத்தை வாசிக்கின்ற பொழுது நீ செய்த என்னென்ன பாவங்கள் உண்டோ அதெல்லாம் உனக்கு அடையாளம் காட்டி கொடுப்பேன். அதெல்லாம் ஒன்றொன்றாய் நீ அறிக்கை செய்து கொண்டிரு. இனி அந்த பாவத்தை நீ செய்யாதே. நீ செய்யாமல் இருப்பேன் என்று சொல்லி என்னோடு உடன்படிக்கை பண்ணு. என் பேரிலே, என் நாமத்தின் பேரிலே நீ பரிசுத்தவான் பரிசுத்தவாட்டி.
இனி உலகம் உன்னை என்ன சொன்னாலும் பரவாயில்லை, நான் என்னுடைய பரிசுத்த ஜனமாக, என் பரிசுத்த மகளாக, என் பரிசுத்த மகனாய் உன்னை நான் அங்கீகரித்திருக்கிறேன். இனி இந்த பாவத்தின் நிமித்தம் உண்டான தண்டனை, ஆக்கினை தீர்ப்புகள் அத்தனையிலிருந்தும் நான் உன்னை முழுமையாக விடுதலையாக்குகிறேன். நீ விடுதலை அடைந்திருக்கிறாய். நீ செய்த பாவத்தை நீ அறிக்கை செய்தபடியினாலும் நீ அதை விட்டு விட்டபடியினாலும் அந்த பாவத்திற்குண்டான ஆக்கினை தீர்ப்பு இனி உன்மேல் வருவதில்லை. உனக்கு நித்திய வாழ்வை ஆதியிலே ஆதாம் ஏவாள் இழந்ததை நான் உனக்கு நித்திய காலமாய் தருவேன். நீ என்னோடு கூட நித்திய நித்திய காலமாய் வாழுகிற பாக்கியத்தையும் சிலாக்கியத்தையும் நான் உனக்கு தருவேன். அது மாத்திரமல்ல, இந்த உலகத்திலே உன்னை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற வியாதிகள், பொருளாதார நெருக்கடிகள், இந்த உலகத்தில் இருக்கிற அநேக நிபச்சொற்கள், அவகாரியங்கள், இதெல்லாவற்றிலிருந்து உன்னை விடுதலையாக்கி உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். ஆகவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, இந்த கர்த்தருடைய வார்த்தையை நீ விசுவாசித்து அறிக்கை செய். இப்பொழுது நீ விடுதலை பெறுவாய். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உன்னிலும் உன் சந்ததியிலும் என்றென்றும் நிலைத்திருக்கும். நாம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கின்ற எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்முடைய உயிர்த்தெழுதலின் பண்டிகையை ஆசரித்திருக்கின்ற இந்த வேளையிலே, இந்த நாட்களிலே, இந்த காலங்களிலே நீர் எங்களோடு கூட இந்த நாளில் பேசியிருக்கிறீர். நீர் மனிதனோடு கூட ஆதியில் கொண்டிருந்த அந்த ஐக்கியத்தையும் ஆண்டவரே மீண்டும் அதை புதுப்பித்துக் கொள்ளும்படியாக கல்வாரி சிலுவையிலே தன் ஜீவனை கொடுத்து இரத்தத்தையெல்லாம் சிந்தி மூன்றாம் நாளில் உயிரோடு நீ எழுந்திருக்கிறீர். அது நிமித்தமாய் எல்லா பாவங்களும் அங்கே மன்னிக்கப்பட்டு எல்லா பாவத்துக்கும் பரிகாரம் செய்தாயிற்று. இதோ உம்முடைய பாதத்தில் நின்று என் பாவங்களை எனக்கு மன்னியும், என் பாவத்திலிருந்து என்னை விடுதலையாக்கும், நான் ஒரு பரிசுத்தவானாய் பரிசுத்த வாழ்த்தியாய் நான் வாழ எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி இனி நான் பாவம் செய்ய மாட்டேன் என்று உம்மோடு உடன்படிக்கை பண்ணுகிற அந்த பிள்ளைகள் மேல் பரிசுத்த ஆவியை பொழிந்து அபிஷேகம் பண்ணி இனி இவர்கள் பாவம் செய்யாதபடி இவர்கள் வாழ்நாள் முழுவதும் பரிசுத்தவான்களாய் பரிசுத்தவாட்டிகளாய் ஜீவித்து இந்த உலகத்திலே அவர்களை சூழ்ந்திருக்கிற வியாதிகள், பலவீனங்கள், நிந்தனைகள், நெருக்கடிகள், அவமானங்கள், இன்னும் பலவிதமான நெருக்கடிகள், சஞ்சலங்கள், இவை எல்லாவற்றிலிருந்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் விடுதலையாக்கி நீர் ஆசீர்வதிப்பீராக. நம்முடைய பரத்தின் நன்மையினால் இந்த பூமியிலே வாழ்கிற நாட்கள் முழுவதும் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும் பின்பு நித்திய வாழ்வுக்குள் பிரவேசிக்கவும் நீர் கிருபை தாரும். சகலத்தையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். அறிக்கை செய்த பிள்ளைகளை ஆசீர்வதித்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் வல்லமுள்ள பிதாவே, ஆமென்.
என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் சொல்லக்கூடாதே. என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் சொல்லக்கூடாதே. மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே. மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே. கூடுவோம், ஆடுவோம், பாடுவோம், நன்றாய் மகிழ் கொண்டாடுவோம். நாடி நம்மை தேடி வந்த நாதனை போற்றிடுவோம். நாடி நம்மை தேடி வந்த நாதனை போற்றிடுவோம். பாவங்கள் சாபங்கள் கோபங்கள் எல்லாம் பரிகரித்தாரே. தேவாதி தேவன் என் உள்ளத்தில் வந்து தேற்றியே விட்டாரே. தேவாதி தேவன் என் உள்ளத்தில் வந்து தேற்றியே விட்டாரே. பச்சையின் பட்சமாய் ரட்சிப்பை எங்களுக்கு அருளினதாலே நிச்சயம் சுவாமியை பற்றி சாட்சி பகர வேண்டியதே. நிச்சயம் சுவாமியை பற்றி சாட்சி பகர வேண்டியதே. வெண்ணங்கி பொன்முடி வாத்தியம் மேல் வீட்டில் ஜெயக்கொடியுடனே மண்ணுலகில் வந்து விண்ணுலகில் சென்ற மன்னனை ஸ்தோத்தரிப்போம். மண்ணுலகில் வந்து விண்ணுலகில் சென்ற மன்னனை ஸ்தோத்தரிப்போம். என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் சொல்லக்கூடாதே. என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் சொல்லக்கூடாதே. மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே. மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே.
நானே நல்ல மேய்ப்பன், நானே நல்ல மேய்ப்பன், இந்த உலகை ஆளும் மேய்ப்பன், இந்த உலகை ஆளும் மேய்ப்பன். மந்தை மேய்க்கும் மேய்ப்பனாய், விந்தையான மைந்தனாய், மந்தை மேய்க்கும் மேய்ப்பனாய், விந்தையான மைந்தனாய், நிந்தை நீக்கும் நேசனாய், நிந்தை நீக்கும் நேசனாய், வந்தேன் சொந்தமாய். நானே நல்ல மேய்ப்பன், நானே நல்ல மேய்ப்பன்.